اخوان طالبين زي الصحابة بنحط حجار على بطن من الجوع، اقسم بالله من الجوع. المعبر له يا اخوان شهرين مسكر، حسبني الله ونعم الوكيل. زي الصحابة بنحط حجار على بطن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவருக்கும் தெரியும், கடந்த 1.5 வருடமாக காசாவிலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளில் அங்கே வாழக்கூடிய அப்பாவி மக்கள் இந்த நிமிடமும் கூட ஒரு நிர்கதியற்ற ஒரு சூழ்நிலைகளில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு மனிதன் உயிர் வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு உணவு அவசியம், நீர் அவசியம். ஆனால் இந்த இரண்டுமே இல்லாத ஒரு சூழ்நிலைகளில் தான் அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி பாலஸ்தீனர்கள் இந்த நிமிடமும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை உலகுக்கு நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக அண்மையில் ஒரு சகோதரர் வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு காசா மக்களும் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளும் இவ்வாறுதான் பசியின் கொடுமையால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மடிந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற பூர்வமான ஒரு வேண்டுகோளை இந்த இஸ்லாமிய உலகுக்கு அவர் விடுத்திருந்தார். இஸ்லாமிய உறவுகளை, நான் இறைவன் மீது ஆணையாக சொல்லுகிறேன், நான் பேசிக் கொண்டிருக்கிற போதே நான் உண்மையில் பசியாகத்தான் இருக்கிறேன். தன்னுடைய பசியை நான் போக்குவதற்காக வேண்டிதான் இந்த கல்லை நான் கட்டி கொண்டிருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் சஹாபாக்களும் தங்களுடைய பசியை போக்கிக் கொள்வதற்கு இவ்வாறான கற்களைத்தான் அவர்கள் அந்த நேரத்திலே உபயோகித்தார்கள், கட்டிக்கொண்டே இருந்தார்கள். அரபு நாடுகளினுடைய தலைவர்களே, எங்களை அழிக்க நினைக்கின்றவர்களோடு நீங்கள் கைகுலுக்கி சிரித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர்களோடு உறவாடி உணவருந்திக் கொண்டிருக்கிறீர்கள், அவர்களோடு அந்யோன்யமாக பேசி மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தை அதிகரித்துக் கொள்வதற்காக, பெருக்கிக் கொள்வதற்காக அவர்களோடு உங்களுடைய தொடர்பை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கான ஒரு உறவை நீங்கள் மறந்து விட்டீர்கள். நாளை மறுமையிலே அதற்கான பதிலை இறைவனிடத்திலே சொல்ல வேண்டும் என்கிற ஒரு உணர்வு பூர்வமான ஒரு செய்தியை ஒட்டுமொத்த உலகுக்கும் இவர் தெரிவித்திருக்கிறார்.